தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த ஏற்றுமதி சார்ந்து இந்தியாவில் இருக்கவங்களாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே இப்போ வரைக்கும். அமெரிக்கா நல்ல மார்க்கெட் ப்ரோ, பட் ஏற்றுமதி பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்கோம். இதே போல் இறால்களை கப்பலில் அனுப்பி விட்டா கூட பாதியில திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க டேரிஃபுக்கு பயந்து. அது நம்ம ஏற்றுமதியாளர்கள் சொல்லிட்டு இருந்தாங்களே, எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஒரு விடிவு காலம் பிறக்கும்னு நினைக்கிற மக்களே. ஏன்னா அப்பேற்பட்ட விஷயங்கள் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி பேச போகிறோம். அமெரிக்கா போட்ட அந்த டேரிஃப்னால இந்தியாவில் எந்த அளவுக்கு ஏற்றுமதி பொருட்கள் அடி வாங்கியிருக்கு, அந்த நம்பர்ஸையும் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நியூயார்க்கில் ஐநா பொது சபை கூட்டம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிறப்பு கூட்டமாக நடந்துகிட்டு இருக்கு. இதில் பிரைமரி ஃபோக்கஸே என்ன தெரியுமா? காசா வார் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை நிறுத்துறது பற்றியும் பாலஸ்தீனை தனி நாடா அங்கீகரிக்கிறத பற்றியும் தான். கூடவே கூடுதல் இணைப்பா யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட் இருக்குல்ல, அதை பற்றியும் பேசுவாங்க. இதை தாண்டி பொதுவாக அந்தந்த நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணுறவங்க பல விஷயங்களை பேசுவாங்களே, ரைவல்ரி சார்ந்த நிறைய விஷயங்களை சொல்லுவாங்களே, எல்லாமே போய்கிட்டு இருக்கு. இதில் இதில் கலந்துக்கிறதுக்காக நம்ம மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jai Shankar அவர்கள் நியூயார்க் கிளம்பி போயிருக்காங்க. போனவர் வர இருபத்தி ஏழாம் தேதி உரை நிகழ்த்த போறாருங்க இந்தியா சார்பில். அந்த உரையை தான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா பாகிஸ்தானை வச்சு சேர பல வார்த்தைகளையும் அந்த உரையில நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த அமெரிக்கா போயிருக்கார்ல Jai Shankar அவர்கள், அவர் அங்க அமெரிக்காவோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருக்கார்ல மார்க்கோ ரூபியோ, அவர் சந்திச்சிருக்காரு. இதுல என்ன பியூட்டினா, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ட்டு அமெரிக்கா இந்தியா மேல டேரிஃபை போட்டுச்சுல, அதுக்கு பிற்பாடு இப்படி ஒரு ஹை ப்ரொஃபைல் சந்திப்பு நடக்கவே இல்லை. இப்போ the first time அந்த டேரிஃப்க்கு பிற்பாடு மொத முறையா Jai Shankar அவர்களும் ரூபியோ அவர்களும் சந்திச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பேரோட சந்திப்பு நடந்துச்சு பார்த்தீங்களா, அதில் என்னென்ன பேசியிருப்பா நீங்கள் அசியூம் பண்ணுவீங்க. ஓகே ரைட்டு, அதை Jai Shankar அவர்களே சொல்கிறாங்க, நீங்கள் பொருத்தி பார்த்துங்க. என்னென்னலாம் பேசுனாங்களாமா, ரெண்டு நாடுகளோட உறவு இருக்குல்ல, இதை பற்றி ஃபுல்லாக பேசணும் அப்படின்றாங்க. சர்வதேச விவகாரங்களையும் நாங்கள் ஆலோசிச்சோன்னு சொல்கிறாங்க. சர்வதேச விவகாரங்கள்னா அதான் உலக அமைதி இழந்திருக்கு, அங்கங்கே போர்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போதைய பிரச்சனையை பற்றியும் விவாதிச்சோன்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ கரண்ட்ல என்ன கன்சர்ன்ஸ் இருக்கு அதை பற்றியும் பேசியிருக்காங்க. நம்ம ரெண்டு நாடுகளும் சேர்ந்து முன்னோக்கி செல்லணும், இதை சார்ந்து ரெண்டு பேரும் அக்ரி பண்ணிக்கிட்டோம்னு சொல்லியிருக்காரு. அக்ரியா ப்ரோ அப்படின்னா டேரிஃபை ரிவோக் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அவசரப்பட்டுறாதீங்க, அது இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. பட் அதுக்கான ஆரம்ப புள்ளி மாதிரி தான் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கிறது சார்ந்து ரெண்டு பேரும் அக்ரி பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நாங்கள் தொடர்புலேயே இருப்போம்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே இந்திய தேசிய கொடியவும் அமெரிக்க தேசிய கொடியவும் பயன்படுத்தியிருக்காரு நம்ம Jai Shankar அவர்கள் அவர் போட்டிருந்த பதிவில். ஓகே, ஒரு சைடில் என்ன சொல்லிட்டாங்க பார்த்துட்டோம். இன்னொரு சைடு ரூபியோ என்ன சொல்லியிருக்காரு அதையும் கொஞ்சம் செக் பண்ணிவிடுவோமே. ஜெய்சங்கரோடு பல விஷயங்களை பற்றி பேசணும்ப்பா.
Trade, energy, pharmaceuticals, critical minerals, இன்னும் நிறைய விஷயங்களை பேசணும் அப்படின்றாரு. அதாவது நாம ஏற்றுமதி பண்ண முடியுமான்னு தெரியாத நிலைமையில இருக்கும்போது இவ்வளோ விஷயம் பற்றி பேசியிருக்காங்கன்னா ஒருவேளை டீல் தான் ஓகே ஆயிடுச்சோ, டெம்பரரி டீலு. ஓகே, எங்களுக்கு இந்தியாவோட உறவு இருக்குல்ல, அது ரொம்ப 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 முக்கியம்னு இருக்காரு. இதை ஓப்பனாக சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா சைனாவோட நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப ஆழமாக நெருங்கிட்டு இருக்கோம், ரஷ்யாவோட எந்த அளவுக்கு ஆழமாக நெருங்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் அமெரிக்கா தானே பின்னடைவு. அதான் இந்த விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாப்ல, இந்தியா எங்களுக்கு ரொம்ப முக்கியங்க அப்படின்ட்டாரு. இவருக்கு புரியுது, அவரோட முதலாளி இருக்காருல ட்ரம்ப், அவருக்கு புரியுடுமே. ஆக்சுவலாக இவங்களோட சந்திப்பில் ஹெச்என்பி விசாவை பற்றி கண்டிப்பாக பேசியிருக்கணும். ஏன்னா முதல்ல சொன்னாங்க பாருங்க, இப்போதைய இஷ்யூ பற்றியே பேசியிருக்கணும். இப்போதைய பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கு ஹெச்என்பி விசா நாம்ஸ் தான். அதான் ட்ரம்ப் சொன்னார் பாருங்க, ஹெச்என்பி விசா ரைட்டு, இந்தியர்கள் அதிகமாக வராங்க, அந்த விசா தான் செவன்ட்டி பர்சன்டேஜ் அபோவ் இந்தியர்கள் தான் ஹெச்என்பி விசா ஹோல்டர்ஸாக இருக்காங்க. நாம நம்மளோட வன்மத்தை கொஞ்சம் அந்த பக்கம் திருப்பி விடுவோம்னு சொல்லிட்டு இனிமே நீங்கள் ஹெச்என்பி விசா சார்ந்து ஹோல்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை ரெக்ரூட் பண்ணுற கம்பெனி இருக்குல்ல, அவங்க சைட்ல இருந்து ஒரு எண்பத்தெட்டு லட்ச ரூபாய் கட்டணும்ப்பா, ஓகேவா? அப்படி கட்டினீங்கன்னா போதும்பா, ஹெச்என்பி விசா சார்ந்து எல்லா ப்ராசஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னாப்ல. ஆக்சுவலாக இது முதல்ல என்ன தெரியுமா குழப்பம் வெளியே வந்துச்சு, வருஷம் வருஷம் கட்டணும் போல இருக்கு அப்படின்னு. ஆனால் ட்ரம்ப் கிளாரிஃபை பண்ணிட்டாரு, வருஷம் வருஷம் இல்லைங்க, ஒன் டைம் பேமெண்ட் தான், நீங்கள் ஒரு முறை கட்டினா போதும் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஒரு முறை கட்டுறதுக்கு அவ்வளோ காசு இருந்தால் அவன் எங்க வேலை செய்வார், அப்புறம் அந்த கம்பெனி இங்கே எடுக்க போகுது அவரை. ஏன்னா எடுக்கிற அந்த பர்சன் வச்சு கம்பெனி அவ்வளோ லாபம் பார்க்குமான்னு தெரியல. இவ்வளோ குழப்பங்கள் போயிட்டு இருக்குல்ல, அதை பற்றி கண்டிப்பாக இங்கே பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இதை பற்றி ஏதாவது ஃபியூச்சரில் ரெண்டு பேரும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, அமெரிக்கா சைடில் ஒருத்தரை சந்திச்சாச்சா, யூரோப் சைட்லேருந்து சந்திக்கணும்ல, ஒருத்தர் இல்லை ஒரு படையவே சந்திச்சிருக்காருன்னு தான் சொல்லணும் Jai Shankar அவர்கள். இந்த யூரோப்பியன் யூனியனோட ஃபாரின் மினிஸ்டர்ஸ் இருக்காங்களே, அவங்களும் நியூயார்க்கு வந்திருக்காங்க. இதே ஐநா பொதுசபை கூட்டம் சார்ந்து அங்கே எல்லாரையும் மீட் பண்ணியிருக்காரு Jai Shankar அவர்கள். என்ன அடுத்தடுத்த நாட்கள் எல்லா தலைவர்களையும் மீட் பண்ணி பேசதாங்க போறாரு இவரு. இது இவருக்கு ஒரு ஹெக்டிக் ஷெடியூலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் Tariff அப்படின்ற த்ரெட் இருக்குல்ல, அமெரிக்காவோட த்ரெட்டு கிடையாது. அமெரிக்கா யூரோப்பியன் யூனியன் கிட்ட சொல்லிச்சு, இது போல நான் இந்தியாவை கொஞ்சம் பயமுறுத்திட்டேன், நீங்களும் கொஞ்சம் பயமுறுத்துறீங்க, அப்போதான் ரஷ்யா கிட்ட மொத்தமாக வெளியே வந்து நம்ம கிட்டே நிற்பாங்க, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் Tariff போறதா சொல்லி விடுங்களேன் அப்படின்னு ட்ரம்ப் எவ்வளோ புஷ் பண்ணிட்டு இருக்காருல, அந்த புஷ் பண்ணது ஏமாற்றம் தான் கொடுத்துச்சு ட்ரம்ப்புக்கு. ஏன்னா யூரோப்பியன் யூனியன் தெளிவாக சொல்லிட்டாங்க, இல்லைங்க சைனாவுக்கு எதிராக சொல்றீங்கன்னா ஓகே கொஞ்சம் ட்ரை பண்ணலாம், இந்தியாவுக்கு எதிரானா ரொம்ப கஷ்டமாச்சு, இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதை இந்த பிக்கப் பார்க்குறப்ப ஓரளவு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. மைண்ட் வாய்ஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவர் இந்த அளவுக்கு Jai Shankar அவர்களை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சிரிச்சுக்கிட்டு என்ன யோசிக்கலாம்? இவர் மைண்ட் செட்லேருந்து யோசிச்சிங்கன்னா, ட்ரம்ப் சொன்னாரு உங்க மேலே ஹண்ட்ரட் பர்சன்ட் Tariff போடலான்னு, நாங்கள் கேட்கல, நாங்கள் போடலை அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னால் எப்படி இருக்கும்? அது போலதான் இந்த பிக்கப் பார்க்குறப்ப எனக்கு தோணுச்சு. ஓகே ரைட்டு, இந்த யூரோப்பியன் யூனியன் சேர்ந்த ஃபாரின் மினிஸ்டர்ஸ்லாம் பார்த்து முடிச்ச கையோடு Jai Shankar அவர்கள் என்னென்ன பேசணுன்ற விஷயத்தை சொல்லியிருக்காருங்க. இந்தியா யூரோப்பியன் யூனியன் பார்ட்னர்ஷிப் இருக்குல்ல, இதை பற்றி நாங்கள் நிறைய பேசணுன்றாரு. முக்கியமானது, ஏன்னா அமெரிக்கா ஒரு மார்க்கெட் நம்மளுக்குன்னா யூரோப்பியன் யூனியனும் ஒரு பெரிய மார்க்கெட் தான் நம்மளுக்கு. யுக்ரைன் காசா போர்கள் இருக்குல்ல, இதை பற்றியும் ஆலோசனை பண்ணணும்னு சொல்றாரு. ஆலோசனை மட்டும் தான் பண்ண முடியும், ஆனால் இந்தியாவை ரஷ்யா கிட்ட இருந்து பிரித்து கொண்டு வந்து வைக்க முடியாதுல்ல, புரிஞ்சுக்கங்க.
எனர்ஜி அண்ட் ட்ரேட் இருக்குல்ல, இதை பற்றி விவாதிச்சோன்னு சொல்லியிருக்காரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃபை யூரோப்பியன் யூனியன் நம்ம மேலே போகிறதா இருந்தால் இந்த ட்ரேடை பற்றி டிஸ்கஸ் பண்ண இடமே கிடையாது. ஆனால் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோன்னா ஸோ நல்ல சிக்னல்ஸாக தெரியுதுல எல்லாமே. ரைட், ஓடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறது மிக முக்கியமான நம்பர்ஸ். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஜிடிஆர்ஐ, அதாவது Global Trade and Research Initiative, இவங்க என்ன தெரியுமா அனலைஸ் பண்ணியிருக்காங்க? சரி, இந்தியா மேலே அமெரிக்கா போட்ட டேரிஃப்னால எந்த அளவுக்கு தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கு, இதை சார்ந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அனலைஸ் முடிவில் என்ன தெரியுமா ரிசல்ட் வெளியே வந்திருக்கு? இந்தியாவோட எக்ஸ்போர்ட் இருக்குல்ல, அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி, இது ஐம்பது சதவீதம் டேரிஃப்னு ட்ரம்ப் போட்டார் பாருங்க. அதுக்கப்புறம் தான் வெகுவாக சரிய ஆரம்பிச்சிருக்கு. மே மாசத்துல இருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த வருஷம் மேலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸ் இருக்குல்ல அமெரிக்காவுக்கு, அது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் டவுன் ஆயிருக்கான். இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் ஹியூஜான நம்பர்ஸ். ஆக்சுவலாக இது எழுபத்தி எட்டாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பது கோடி ரூபாயிலிருந்து அறுபத்தோராயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாவா கீழே வந்திருக்கான். அதை தான் சொல்றாங்க. இது ஆக்சுவலாக நம்பர்ஸ் பார்க்க ஓரளவு கம்மியாக இருக்க மாதிரி சில பேர் தெரியும். ஆனால் இந்தியா அமெரிக்காவோட ட்ரேட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கம்பேர் பண்ணுறப்ப இது ஹியூஜ் ஹிட் நம்மளுக்கு. முதலே சொல்லியிருந்தோம்ல, கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து அடி வாங்குவோன்னு. இவ்வளோ வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா. அதுவும் இப்போ தான் டேரிஃபை போட்டாங்க, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய அடி. இது இன்னும் பல வருஷங்கள் நீடிச்சதுன்னா ரொம்ப கஷ்டங்க. நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுல எந்தெந்த பொருட்கள்லாம் பெருசாக அடி வாங்கியிருக்கு அது சார்ந்து சொல்லிடுறேன். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபார்மாசூட்டிக்கல்ஸ், பொதுவாக மருந்து பொருட்கள் சார்ந்து அமெரிக்கா வேணும் வேணும்னு சொல்லி உள்ளே போட்டுக்கும், அது மாதிரி டேரிஃபை பெருசாக போட மாட்டாங்க. ஆனால் அந்த ஃபார்மாசூட்டிக்கல் சார்ந்து அடி வாங்கியிருக்குங்க நம்ம அமெரிக்கா ஏற்றுமதி பண்ணுறதுல பதிமூணு புள்ளி மூணு சதவீதம் காலி, ஓகேவா, மைனஸில் இருக்குது. அதாவது ஆறாயிரத்து அறுநூற்று எட்டு கோடி ரூபாய் வரைக்கும் நாம் இதுக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு ஃபார்மாசூட்டிகல்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அந்த நம்பர்ஸ் இப்போ ஐந்தாயிரத்து எழுநூற்று முப்பத்தஞ்சு கோடி ரூபாயை கம்மியாக இருக்கு. அடுத்தது அலுமினியம். அலுமினியம் எடுத்துக்கிட்டா பத்தொன்பது சதவீதம் அடி வாங்கியிருக்கு. ஆக்சுவலாக நாம இப்போ எழுநூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் எது அலுமினியத்தை. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ரொம்ப ஹியூஜாக இருந்துச்சுங்க. இந்த லிஸ்ட்டில் அடுத்து பார்த்தீங்கன்னா அயன் அண்ட் ஸ்டீலு, இது பதிமூணு புள்ளி ஒரு சதவீதம் அடி வாங்கியிருக்கு. ஆக்சுவலாக அது இப்போ முந்நூற்றி எண்பத்தோரு கோடி ரூபான்னு கம்மியாக இருக்கு. அடுத்து காப்பர் எடுத்துக்கிட்டா பத்து புள்ளி ரெண்டு சதவீதம். பாருங்க, எல்லாம் பத்துக்கு மேலே தான் இருக்கு. இந்த அளவுக்கு இதில் அடி வாங்கியிருக்கோமா? இதோட வேர்த்து பார்த்தீங்கன்னா இருநூற்று ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய். அண்ட் ஆட்டோ காம்பனன்ட்ஸ் இருக்குல்ல, இதை எடுத்துக்கிட்டா ரெண்டு சதவீதம் அடி வாங்கியிருக்கோம். இதில் அடியே வாங்க மாட்டோம்னு நினச்சோம், ஆனால் அதிலே ரெண்டு சதவீதம் வாங்கியிருக்கோம். இப்போ இதோட வேர்த்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்து ஐநூற்று தொண்ணூற்று மூன்று கோடி ரூபாயா வந்து நிற்குதுங்க. அண்ட் ஸ்மார்ட் ஃபோன்ஸு, இதை பற்றி தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கொடுத்தாகணும். ஐம்பத்தெட்டு சதவீதம் அடி வாங்கியிருக்கோம். எந்த அளவுக்கு ஸ்மார்ட் ஃபோன்ஸை நம்ம எடுத்து வாங்குறது அமெரிக்கன்ஸ் நிறுத்திருக்காங்க பார்த்தீங்களா இந்த டேரிஃப்னால. ஏன்னா இந்தியாவிலேருந்து பொருளை வாங்கினா இங்கே நாங்கள் இம்போர்ட் பண்ணும்போது அதிகமாக கொடுக்கணும்ப்பா இந்த டேரிஃபு, எதுக்கு பேசாமல் நாங்கள் வேற நாட்டிலேருந்து வாங்கிட்டு போயிடுமே, Tariff கம்மியாக இருக்க நாடு அப்படின்னு சொல்லி மூவ் பண்ணாங்களே, அதோட விளைவு ஐம்பத்தெட்டு சதவீதம் அடி வாங்கியிருக்கோம். நாம் ஏற்றுமதி பண்ணதில் பெருசாக அடி வாங்கினது இந்த ஸ்மார்ட் ஃபோன் சார்ந்து தான். இருபதாயிரத்து முந்நூற்று பத்தொன்பது கோடி ரூபாய் இதுக்கு முன்னாடி நம்ம ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம், எக்ஸ்போர்ட் பண்ணது அமெரிக்காவுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ். ஆனால் அதோட வேல்யூ இப்போ எவ்வளோ தெரியுமா? எட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய். எவ்வளோ அடி பார்த்தீங்களா?
ஃபாக்ஸ்கான், மற்றவங்க இந்த ஆலை தெரியுதோ இல்லையோ, தமிழ்நாட்டில் இருக்கிற தான் ஃபாக்ஸ்கான் தெரியும். இன்னொரு பக்கம் டாடா எலக்ட்ரானிக்ஸ். இந்த ரெண்டு கம்பெனிஸ் இருக்குல்ல, இவங்க தான் ஸ்மார்ட் ஃபோன் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல இங்கே இந்தியா சார்ந்து டாமினண்ட்டாக இருக்காங்க. அப்பேற்பட்டவங்க இதுக்கப்புறம் யோசிப்பானா யோசிக்க மாட்டாங்களா? என்ன ஸ்மார்ட் ஃபோனில் பெருசாக அமெரிக்கா வாங்க மாட்டுது, வேற மார்க்கெட்டையும் தேட முடியல, நமக்கு எதுக்கு இவ்வளோ எம்ப்ளாயிஸ், இவ்வளோ தொழிலாளர்கள், வீட்டுக்கு அமுச்சு விட்டுறாமே பாதி பேரை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது இந்தியாவில் பெரிய பிரளயமாக மாறி நிற்குங்க. ஏற்கனவே வேலை வாய்ப்பின்மை அப்படி இருக்கு உச்சத்தில். இல்லை இதெல்லாம் நடந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ புரியுதா அமெரிக்காவோட Tariff இந்தியாவை எப்படி தாக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு? இதுக்கு மத்தியில் டெக்ஸ்டைல்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது புள்ளி மூணு சதவீதம் அடி வாங்கிடுச்சு. ஷ்ரிம்ப்பு அதான் ஞாபகம் இருக்குமே, தூத்துக்குடியிலேருந்து கப்பல் கிளம்புச்சு, இறால்கள் எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு பாதி வழியில் அமெரிக்காலேருந்து தகவல் கொடுத்துட்டாங்க, நீங்கள் திருப்பி எடுத்துகிட்டு போயிடுங்க, இங்கே வந்தால் நாங்கள் வாங்கிக்க மாட்டோம், Tariff போட்டார் ட்ரம்ப் அப்படின்னு சொன்னாங்களா? வேறு வழி இல்லை, திருப்பி கப்பலை கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் திரும்ப பதப்படுத்தி கன்சியூம் பண்ணுற பொருட்களா போயிடுச்சு, அவ்வளோதான். எவ்வளோ கோடி லாஸ் ஆயிருக்கு யோசிச்சு பாருங்க நம்ம ஏற்றுமதியாளர்களுக்கு. இந்த ஷ்ரிம்ப் சார்ந்து மட்டுமே நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு சதவீதங்க இந்த அளவுக்கு ஏற்றுமதி அடி வாங்கியிருக்கு. பல பேர் சொன்னீங்களே இது மாதிரி வீடியோ போடும் போதெல்லாம், ஏ அதெல்லாம் இல்லை, கடல் உணவுகள்லாம் நல்லா ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு அமெரிக்கான்னு பல பேர் சொல்லிட்டு இருந்தீங்களா? அப்போ இந்த நம்பர்ஸ் எங்கேருந்து வந்துச்சு? நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு சதவீதம் அடி வாங்கியிருக்கோம். கெமிக்கல்ஸ் எடுத்துக்கிட்டா பதினஞ்சு புள்ளி ஒன்பது சதவீதம். சோலார் பேனல்ஸ் இருக்குல்ல, இதில் முப்பத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதம். அண்ட் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபது சதவீதம் அடி வாங்கியிருக்கோம் நம்ம இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுல இருந்து. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசில் ஒரு ஒரு வினா இருக்கு, முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அமெரிக்காவுடனான பலமான உறவு இருக்குல்ல, இது இந்தியாவுக்கு கட்டாயமா தேவைன்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா ஆல்டர்னேட் பார்த்துக்கலாம் ப்ரோ, தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.